வேலும் மயிலும் சேவலும் துணை. சிதம்பரத்தில் நடராஜர் ஆனந்த தாண்டவமாடிய இடத்தை சிற்றம்பலம் என்பார்கள். இதை சிற்சபை, சித்சபை என்றும் அழைப்பதுண்டு. சிதம்பரத்தில் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளும் திருக்கோவில் கொண்டுள்ளனர். இத்தலத்தில் மட்டுமே ஒரே இடத்தில் நின்றபடி சிவன், விஷ்ணு, பிரம்மன் ஆகிய மூவரையும் தரிசனம் செய்ய முடியும். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் வடிவில் இந்த ஆலயம் உள்ளது. சிதம்பரம் நடராஜரின் வடிவம் சிவசக்தி ஐக்கியமான உருவமாகும். அதாவது அர்த்த நாரீஸ்வரத்தன்மை உடையவர். வலப்பக்கத்தில் சிவனும் இடப்பக்கத்தில் சக்தியும் உறைந்துள்ளனர். சிதம்பரம் நடராஜருக்கு தினமும் 6 கால பூஜை நடத்தப்படுகிறது. உலகில் உள்ள எல்லா சிவ கலைகளும் அர்த்த ஜாமத்தில் இத்தலத்திற்கு வந்துவிடுவதாக ஐதீகம். எனவே இத்தலத்தில் மட்டும் அர்த்த ஜாம பூஜை தாமதமாக நடத்தப்படுகிறது. சிதம்பரத்தில் அதிகாலை தரிசனம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. மனிதரின் உடம்பும் கோவில் என்பதனை விளக்கும் வகையில் சிதம்பரம் நடராஜர் கோவில் அமைந்துள்ளது. மனித உடலானது அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம் என்னும் 5 சுற்றுக்களை கொண்டது. அதற்கு ஈடாக சிதம்பரம் நடராஜர் கோவிலில் 5 பிரகாரங்கள் உள்ளன. நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தில்தான் இப்பிரபஞ்சத்தின் இயக்கமே அமைந்துள்ளது. அண்ட சராசரங்களும் நடராஜரின் தாண்டவத்தால் இன்பம் அடைகிறதாம். மனித உடலில் இருதயப் பகுதி உடலின் இரு பகுதிகளை இணைப்பது போல இதயப் பகுதியாக சிதம்பரம் கோவில் உள்ளது. நடராஜ பெருமானுக்குரிய விமானம் கூட இதய வடிவில்தான் அமைந்துள்ளது. சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் சிதம்பரம் ஆகாயத்தலமாக பக்தர்களால் போற்றப்படுகிறது. இத்தலத்து மூவர் லிங்க வடிவில் ஆதிமூலநாதர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். இங்குள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும் மற்றும் உடல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சிதம்பர ரகசியத்தை வேண்டிக் கொண்டு திட சங்கல்பத்துடன் ஒருவன் தரிசித்தால் நினைத்தபடி நினைத்த பலன் கிடைக்கும். ஆனால் எவ்வித பலனையும் சிந்திக்காமல் தரிசித்தால் ஜென்ம விமோச்சனம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிதம்பரம் திருப்புகழ். வந்து வந்துவித் தூறி எந்தனுடல் வெந்து வெந்திட்டோட நொந்துயிரும் வஞ்சினங்களிற் காடு கொண்ட வடிவங்களாலே மங்கி மங்கி விட்டேனை உந்தனது சிந்தை சந்தோஷித்தாளு கொண்டருள வந்து சிந்துரத் தேறி அண்டரொடு தொண்டர் சூழ எந்தன் வஞ்சனை காடு சிந்தி விழ சந்தர் அண்டிசை தேவரம்பையர் கனிந்து பந்தடித் தாடல் கொண்டுவர மந்திமேவும் என்கடம்பணித் தோளும் மம்பொன்முடி சுந்தரத் திருப்பாத பங்கயமும் எந்தன் முந்துறத் தோணி உந்தனது சிந்தை தாராய். அந்த ரத்திகைத் தோட விஞ்சையர்கள் சிந்தை மந்திரத் தோட கெந்தருவர் அம்புயன் சலித்தோட எண்டிசையை உண்டமாயோன் அஞ்சியுன்பதச் சேவை தந்திடென வந்த வெஞ்சினர்க் காடெரிந்து விழ அங்கியின் குணக்கோளை உந்திவிடு செங்கை வேலா. சிந்துரம்பனைக் கோடு கொங்கை குற மங்கையின் புறத்தோளனைந்துருக சிந்துரந்தனைச் சீர்மணம் புணர்நல் கந்தவேளே. சிந்தி முன்புறக் காடு மங்கநகை கொண்ட செந்தழற் கோல ரண்டர்புகழ் செம்பொன்னம்பலத்தாடும் அம்பலவர் தம்பிரானே. செம்பொன்பலத்தாடும் அம்பலவர் தம்பிரானே. தம்பிரானே.